என்ன வேலை பார்க்குறீங்க?
வேலை பட்டறை.
வேலை பற்ற வேலையா? உங்களுக்கு சின்ன வயசு தான் ஆகுது. உங்களுக்கு என்ன வயசு இருக்கும்?
இருபது.
இருபது வயசு ஆயிடுச்சு. Very good. என்ன படிச்சிருக்கிறீங்க?
பத்தாவது.
எது பத்தாவதா? டென்த்து முடிச்சுக்கிறீங்க. Very good. என்ன மெக்கானிக்கல் ஒர்க்கா வேலை?
ம்.
எப்படி பிடிச்ச வேலை பிடிச்சி தான் செய்கிறீங்களா?
ஆ.
பரவாயில்லையா வேலையெல்லாம்?
பரவாயில்ல.
கரெக்டாக நேரம் சாப்பிட்டுக்கிறீங்களா?
ஆ.
உங்கள் பேர் என்ன?
பத்மநாபன்.
பத்மநாதன். சரி சரி. அம்மா அப்பாலாம் என்ன பண்ணுறாங்க?
அம்மா அப்பா வீட்டில் தான் இருக்குது.
வீட்டில் தான் இருக்கிறாங்களா? ஆ, நீங்கள் கஷ்டப்படுறீங்க, அப்பா அம்மாக்காக உழைக்கிறீங்க.
ஆமாம். ம்.
சின்ன வயசு, இருபது வயசுனாலும் பரவாயில்ல, இருந்தாலும் வேலைக்கு வந்து பொறுப்புணர்ச்சி. எனக்கு தொழில் கற்றுக்கிட்டீங்களா?
ஆ.
சூப்பர், கை கொடுங்க. Very good. நல்லா பொறுப்பாக வேலை செய்யுங்க. சரி, அப்பா அம்மா நல்லா பார்த்துக்குங்க.
ம்.
சரியா? கரெக்டாக நேரம் நேரம் சாப்பிட்டு. நீ சிரிச்சா அழகாக இருக்கடா தம்பி. ஆனால் உன் வயசில் உன்னோட உழைப்பை தான் பெரிய விஷயம். சரியா? அந்த வேலை பிடிச்சனால தான் வந்தீங்களா தம்பி?
ஆ.
ரொம்ப பிடிச்சிருச்சா உங்களுக்கு?
ஆ.
அப்படியா? பிடிச்ச வேலை பிடிச்ச வேலையினால வந்துட்டீங்க. தொழில் கற்றுக்கணுன்னு தொழில் கற்றுக்கிட்டீங்க.
ம். ஆ.
லைஃப்பில் நீ கண்டிப்பாக பெரிய ஆளாக வருவது. அப்பா அம்மா கஷ்டப்பட்டு வளர்த்த ஆளாக்குவாங்க. சில குடும்பமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா வந்து கண்டுக்க மாட்டாங்க. பசங்க அப்பா அம்மா கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் உன்னோட உன்னோட உன் பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லி நீ கஷ்டப்பட்டு தொழில் கற்று வேலைக்கு பார்க்குற பற்றியா, அதுதான் பெரிய விஷயம்.
ஆ.
பாய்.